Welcome to Sarathi real estate. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா 7 ஏக்கர் 17 சென்ட் அளவுள்ள ஒரு அருமையான ஒரு கோகனட் ஃபார்ம் தான் பார்க்குறோமுங்க. இந்த தென்னை மரத்துக்கெல்லாம் வயசு பார்த்திங்கன்னா ஒரு 20 வயசுலேருந்து 25 வயசுக்குள்ளே தான் இருக்கும். அந்தளவுக்கு ரொம்ப அளவான மரம் இருக்கிற ஒரு ஃபார்ம் ஹவுஸ் தான் பார்க்குறோங்க. எல்லாமே நாட்டு மரங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து வர்றவங்களுக்கு ஒரு தெற்கு சைடு பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ட்ராவல் பண்ணிங்கன்னா போதும், இந்த பூமிக்கு வந்துடலாம். கிட்டத்தட்ட பொள்ளாச்சியிலேருந்து வர்றவங்களுக்கு ஒரு 8-10 கிலோமீட்டர் தொலைவிலே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல ஒரு கட்ரோடு பேஸில் இந்த பூமி அமைஞ்சிருக்குது. நல்ல காய்ப்பு திறனில் இந்த எல்லாமே தென்னை மரம் ஃபுல்லாக காய்ப்பு திறனில் தான் இருக்குது. அது அப்பப்போ நாங்கள் இந்த இது வீடியோவில் ஜூம் பண்ணி காமிச்சிருப்பேன். பூமியும் பார்த்திங்கன்னா நல்லா பச்சை பசேன்னு, அதாவது மாடு கன்றுகளை வச்சுருக்கிறவங்களுக்கு நல்லா மேய்ச்சல் தரக்கூடிய அளவில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்லா பச்சை பசேன்னு எந்த நேரம் பார்த்திங்கனாலும் உங்களுக்கு வாட்டர் சோர்ஸுங்கிறது குறையாத அளவுக்கு பச்சை பசேன்னு பூமியும் பச்சை பசேன்னு இருக்குங்க. எல்லா தென்னை மரத்துகளுக்கும் பார்த்திங்கன்னா ட்ரிப் லைன் போட்டு விட்ருக்குறாங்க. நீங்கள் கேட் வால் திருப்புனீங்கன்னா போதும், அங்கங்கே தண்ணி பாயிற மாதிரி எல்லா செட்டப்போடு வச்சுருக்குறாங்க. இதுக்கு வாட்டர் சோர்ஸுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பூமியில் ஒரு கிணறு இருக்குதுங்க, ஒரு போர் ஒன்று இருக்குது வாட்டர் சோர்ஸ். இந்த கிணத்துக்கு பார்த்திங்கன்னா 5 HP free service இருக்குதுங்க. இந்த கிணத்தோட ஆழம் பார்த்திங்கன்னா ஒரு 40 அடி ஆழம் இருக்குங்க. தண்ணி வந்து எப்போவுமே குறையாது. அதையும் பார்த்திங்கன்னா இந்த வீடியோ எண்டில் காமிச்சிருப்பேன். கிணத்தோட அந்த எப்படி என்ன சூழ்நிலை இருக்குதுன்னு உங்களுக்கு வீடியோ கடைசியில் காமிச்சிருப்பேன். இந்த பூமி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செம்மண் பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது செவ்வக வடிவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு அதாவது நீள் வாக்கில் அமைஞ்சிருக்குதுங்க. எங்கேயும் கட்டாகாமல் ஒரே நீட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து பூமியில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வேறு இருக்குதுங்க. அதாவது வந்து ஒரு குடும்பம் நல்ல ஒரு பெரிய ஃபேமிலி தங்கக்கூடிய அளவில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குதுங்க. ஒரு மாடு செட் இருக்குது, ஒரு லேபர் ஹவுஸ் இருக்குது. இத்தனையும் பார்த்திங்கன்னா இந்த பூமியிலேயே இருக்குதுங்க. நல்ல ஒரு லொக்கேஷனில் இந்த பூமி அமைஞ்சிருக்குது. ஊரடி பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. ஊரடி பூமியாக அமைஞ்சிருக்கிறதுனால இந்த பூமியிலேருந்து ஒரு காடு தள்ளி அடுத்த காடு பார்த்திங்கன்னா ஒரு ஊருங்க, ஒரு சின்ன ஒரு ஊர், கிட்டத்தட்ட ஒரு 500-1000 பேர் இருக்கிற மாதிரி ஒரு ஊருங்க. அங்கேருந்து லேபரர்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நடந்தே வந்துடுவாங்க காட்டுக்கு. அந்தளவுக்கு லேபர்களும் நிறையா அங்கே இருக்கிற மாதிரி பக்கத்துலேயே இந்த ஊரடி பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு லேபர் பிரச்சனையும் இல்லை. இந்த பூமிக்கு என்ன விலை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா 80 லட்ச ரூபா ஃபைனல் கேட்குறாருங்க. நீங்கள் ஃபைனல் இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்ச பூமி பிடிச்சுன்னா சொல்லுங்கள். நம்ம இப்போ எவ்வளோ பேசி கம்மி பண்ணி பேச முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம கம்மி பண்ணி பேசலாமுங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ட்ரிப் போட்டிருக்கிறாங்க. கிணறும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கிறனால இந்த பூமி மிஸ் பண்ணிட வேண்டாங்க. நீங்கள் பார்க்க வரும்போது இந்த பூமி மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி எங்கேட்ட ஒரு 5-6 ஐட்டம் இதே மாதிரி அதாவது பூமிகள் நாங்கள் போட்டு காமிக்கிறோம். எது பிடிச்சதோ அதை நீட்டாக நல்லபடியாக பண்ணிக்கலாமுங்க. தேவையானவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த சேனலை முத முதல்ல பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வருங்க. தொடர்ந்து பாருங்கள். ரொம்ப நன்றி. வணக்கம்.